செல்லக்குட்டீஸ், என்னோட Crispum bosam அதோட சீட்ஸ் வந்திருக்கிறது தான் நான் காமிக்கணும்னு நினச்சேன். அழகாக வந்திருக்கு. சீட் பாடு ஒரு பக்கம் எப்படி இருக்குது, ஒரு பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தெரியுதுங்களா? வேறு லெவலில் இருக்குல்ல. பிளான்ட் பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ பெரிய பிளான்ட் இருக்குன்னு. தனியாக வீடியோ போடுறதா சூப்பராக போடலாம், பட்டு டைம் இல்லை, போடுறதில்ல. அடுத்து இந்த டேபிள் ரோசஸ் வந்து ஒரு பக்கம் பாருங்கள் எப்படி பூத்து கிடக்குதுன்னு. Actually I want to take this plant to repot. இங்கே பாருங்கள், இதுதான் செம்ம க்யூட். இந்த வெரைட்டியெல்லாம் இப்போ யாருக்கிட்டையுமே கிடையாதுங்க. ஷார்ப் ஷார்ப் எட்ஜஸில் லைட் கலர் இருக்குது, டார்க் கலர், லைட் கலர் கூட சில இடங்களில் கிடைக்கிது பார்க்க. இந்த கலர் இருந்ததில்ல. இதை நான் இப்போ எடுக்க போகிறேன். இப்படியே பியூட்டிஃபுல் மதர் பிளான்ட்டுங்க எடுத்துட்டேங்க பாருங்கள். மதர் பிளான்ட்டு எடுத்தாச்சு சூப்பராக. இது சன்பர்ன் ஆகி சன்பர்ன் ஆன பிளான்ட்டை அவ்வளோ காப்பாற்றி சூப்பராக வச்சு இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பண்ணதை வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ டியரா பாருங்கள், எல்லோ சேம் அதே கலர்ஸ் நம்மக்கிட்ட சூப்பராக இருக்கும் பாருங்கள். பீச் 2, இது வந்து டபுளும் வரும் சிங்கிளும் வரும். நான் அதை ஒரே கலர் தான் கன்சிடர் பண்ணுவேன். இது ஒரு 3, அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு 4. பார்க்கலாம், நம்மக்கிட்ட மொத்தம் 9 கலர்ஸும் 10 கலர்ஸும் இருந்துச்சு. பார்க்கலாம். 4 ஒயிட் ஒன்று, 5 ரெட் ஒன்று, 6 டார்க் எல்லோ 7, இந்த ஒயிட்டில் நவப்பிளா கலர் ஒன்று 8. ஏய் பரவாயில்லடா, ரீச் பண்ணிட்டோம்டா நம்மளும். இந்த ஒரு ஃபுல் பிங்க்ல இருக்கக்கூடிய இவங்க 9. சூப்பர் இல்லை? 9. மழை வேற வந்துச்சாங்க, ரொம்ப சூப்பராக ஆகிட்டு இருக்காங்க, செமையாக இருக்காங்க பாருங்க. பட் சேலுக்கு இல்லை. ஐயோ நல்ல வேளை இந்த சீடு எடுக்க மறந்துட்டேன். இது ஆக்சுவலி ஒரு சோமலன்ஸோட சீடு இது. இங்கே பாருங்க, சூப்பர் சோமலன்ஸ் இது, அதோட சீடு தான் இது. சொல்லுங்க ஐயா, கிளம்புறீங்களா? இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன். இது வந்து ஒரு வெளிநாட்டுக்கார வீடியோவில் பார்த்துருக்கேங்க. இதை அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு ஒருத்தர் நிப்பாட்டிட்டு இருப்பார். ஐயோ நம்ம கையில் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதோட மதர் பிளான்ட்டே இப்போ சூப்பராக இருக்குதுங்க. என்ன கொடுமைடாது. இது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இதுவுமே நிறைய பூத்துட்ருக்காங்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒயிட் மெஜாரிட்டி, நம்மளோட அந்த yellow, lemon yellow, orange, dark yellow, இந்த மல்டிபிள் பெட்டல் பிங்க்கு, இதில் ஒரு மாதிரி இப்படி இருக்கிறது. பா செம்ம இல்லை. இந்த வருஷம் இதை அப்படியே விட்டுட்டேன் நான், வேண்டாம் சேலுக்கு கொடுக்கவே வேணாம். ஏன்னா இது எனக்கு என்னோடய டைம் ரொம்ப எடுக்குதுங்க, அதனால தான். சுபத்ராங்க, நம்மளோட சுபத்ரா பாருங்கள். இது நிறைய வந்து நான் அப்பா ரீல்ஸு வீடியோலாம் எடுக்கணும்னு ஆசை தான், கொத்து கொத்தா கொத்து கொத்தா போட்டு கொடுத்துருக்கதை வச்சு, பட் பண்ண முடியல.
அட்லீஸ்ட் இதுலையாவது காமிக்கலாமேன்னு இப்போ காமிச்சிட்ருக்கேங்க. பாருங்கள், இதோட அழகே வேறு லெவலுங்க. பா என்ன அழகாக இருக்கு. அக்கீரா பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இப்போ அக்கீரா இந்த சைஸ் பிளான்ட்டும் இருக்குது நம்மக்கிட்ட, இந்த சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. எனிதிங் நான் வந்து இங்கே இது போடுறேன் அப்படின்னா நீங்கள் பிளான்ட்டு சைஸு பார்த்துட்டே நீங்கள் புக் பண்ணலாம் தங்கங்களா. ப்ரைஸ் போடுறது பார்த்துட்டு புக் பண்ணலாம், பிளான்ட் சைஸை கேட்டுட்டும் புக் பண்ணலாம். பட் சைஸ் வாரியாக தான் நம்ம ப்ரைஸ் போடுறோம். பிக் சைஸ் பிளான்ட்டுக்கு ஆஃபர்னால் 50% ஆஃபர்னு போட்டும் நம்ம போடுவோம். இப்போ இங்கே இருக்கிற red colour, even violet colour, அதுக்கப்புறம் இப்படி டபுள் கலர், இந்த மாதிரி இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 50% offer plants. For example இப்போ பார்த்தீங்கன்னா இது இருக்குது இல்லையா, இப்போ இது வந்து இப்படி மல்டிபிள் பெட்டல் இப்படி இருக்கிறது. இதெல்லாம் லாஸ்ட் இயர் வந்து நம்ம கொடுத்த ப்ரைஸ்லேருந்து 50% ஆஃபரில் தான் இப்போ கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கிளியர் பண்ணுறோம், நியூ வெரைட்டிஸ் வைக்கிறதுக்காக கிளியர் பண்ணுறோம் ஸ்பேஸ். அப்படி இருக்கிறதுனால கிளியரன்ஸ் சேல்னே நம்ம போட்டு 50% ஆஃபரில் இப்போ இவ்வளோ பெரிய பிளான்ட் உங்களுக்கு வரும்னா 380 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் அப்படி போட்டுருவோம் நம்ம. ஸோ எவ்வளோ பெருசு பாருங்க கிராஃப்ட். சம் வந்து 350 கூட கொடுக்குறோம். நீங்கள் ஒரு 4-5 பிளான்ட்டு சேர்த்து வாங்குறீங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து உங்களுக்கு 300 தான் வரும். அந்த மாதிரி தான். இப்போ இதெல்லாம் ஒயலட் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த சமயம் எது இருக்குன்னு நம்ம எப்படி சொல்லுவோம்னா, இப்போ ரேண்டமாக இருக்குன்னு வந்து இது மார்க்கெட்டிங் தான் சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் சேல் இதுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கணும். மற்ற நியூ வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கப்ப இதுக்கு வந்து ஒயலட் இருந்தா இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெருசு சயான் பாருங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரலாக எவ்வளோ பெருசு போய். இது எங்கேயாவது 380 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடியுமா சொல்லுங்கள்? இந்த ஒயலட் கலரு 380 ருபீஸுக்கு வாங்க முடியுமா? எவ்வளோ பெருசு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே ஹார்ட் ப்ரூன் பண்ணி ரெண்டையும் மேலே இருக்கிறது தனியாக வச்சிங்கனாலே தனி இது வரும். ஸோ இந்த மாதிரி தான் இது. இங்கே உள்ள இந்த பிளான்ட்டு இன்னும் நிறைய இருக்குது. இந்த ரெட் கலர் வெரைட்டியில் இந்த மாதிரி உள்ளது இதெல்லாமே 380 இந்த ரேஞ்சு தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு, 2 அடி 2.5 அடிங்க, 2 அடி 2.5 அடி உயரம். அங்கே பாருங்கள். இதெல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. இந்த வெரைட்டி அந்த நேம்டு வெரைட்டியாக கொடுக்கறத மட்டும்தான் நம்ம வந்து இப்போதைக்கு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் வாங்கி வாங்கி சேச்சுரேட் ஆன பிளான்ஸு. என்னை கேட்டால் ரெட் இருக்குது சிஸ்டர், பிங்க் இருக்குது சிஸ்டர், இது இருக்குது சிஸ்டர், தோட்டத்தை அழகுபடுத்துறதுக்காக கொஞ்சம் பெருசாக வைக்கணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர் அப்படின்றவங்களுக்கான பிளான்ட்டு தான் இதெல்லாம். சத்தியமாக இதெல்லாம் வந்து நான் பேசாமல் கட் பண்ணியே வந்து சேல் கொடுத்துட்றேன். ஏன்னா 3 இப்போ நான் இருக்கேன்னா இங்கே பாருங்கள், என் ஹிப் அளவுக்கு வந்துருச்சு. ஹிப் அளவுக்கு அந்த இதை போய் நான் ஒரு 350 கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நான் எப்படி இதை பேக்கிங் பண்ணுறது சொல்லுங்கள்? அப்போ அதுக்கு அக்ரி பண்ணி பரவாயில்ல சிஸ்டர் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் கட் பண்ணி தரேன் நான். அது எனக்கு ஓகே தான். வெரைட்டியான இதுதான் இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எல்லாமே இது மட்டுமே வச்சு ஒரு 10 பிளான்ட்டை யூடியூப்பில் காமிச்சு இது சேலுக்கு இருக்குது, இது சேலுக்கு இருக்குன்னு சொல்கிறது கிடையாது. தமிழ்ச்சி கண்ணில் அது மாதிரி ஆயிரக்கணக்கான பிளான்ஸ் இங்கே இருக்குது. கிளியரன்ஸ் சேலுக்குன்னு உள்ள பிளான்ஸே ஆயிரக்கணக்கான பிளான்ஸ் இருக்குது. ஆனால் டைம் இல்லாமல் தான் நான் வந்து சேலுக்கு போடாமல் இருக்கேனே. இங்கே பாருங்கள், இந்த ஒயலட்டை பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ பெருசு. டைம் இல்லை எனக்கு வந்து சேல் போடுறதுக்கு. இதெல்லாம் அப்படி காமிச்சு எல்லாமே வந்து அந்த ரேஞ்சில் தான் வரும். இப்போ எனக்கு என்னென்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் கேட்பாங்களே, நம்ம என்னடா பண்ணுறது, அந்த டைமுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியலனாலும் கோவப்படுறாங்களேன்றது தான் தோணுதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள்.
எவ்வளோ பெருசு பாருங்கள், எவ்வளோ பெருசு. கொஞ்சம் ரேர் வெரைட்டிஸ் என்னால் பேக்கிங்க்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது, எனக்கு பேக்கிங்க்கே ஒரு இது ஆகுது அப்படின்னா அது மட்டும் கொஞ்சம் ஹை ப்ரைஸ், ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். எதுவுமே உங்களுக்கு 500 தாண்டாது மேக்ஸிமம் நான் சொல்கிறது. எதுவுமே இந்த மாதிரி பிளான்ஸ் வந்து 500 தாண்டாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக அங்கே இருக்குது பாருங்கள். எல்லாமே 3 அடி அந்த மாதிரி வளர்ந்துருச்சுங்க. 2.5 அடி 3 அடி பிளான்ட்டு தான். எப்பா இதுக்குள்ளே வந்து ஒரு நாளைக்கு இதை காமிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா எல்லாருமே சிஸ்டர் பழைய வெரைட்டி ஆனால் கிளியரன்ஸ்ன்னு சொல்கிறீங்களே அந்த மாதிரி கொடுங்க சிஸ்டர்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் கலர்ஸ், லைட்டு பிங்க்கில் ஒரு மாதிரி அழகாக. இதெல்லாமே அந்த ரேஞ்சுக்கு தான்ப்பா கொடுக்குறோம் நம்ம. இங்கே வார இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே அழகு வெரைட்டி தாங்க பாருங்கள். 380 தான் அதெல்லாம். ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு, அதுதான் விஷயங்க. கொஞ்சம் சின்னதுன்னா கூட பரவாயில்ல, ஒரு 250 அந்த மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சம் சின்னதுன்னா ரொம்ப பெருசு. இதெல்லாம் சிங்கிள் பெட்டல்லே ஒரு அழகு கலர். இது சிங்கிள் பெட்டல்லே எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இது. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு சிஸ்டர் அந்த இது பேர் என்ன பெரிய பெரிய plants clearance sale 50% offer சொன்னீங்களே சிஸ்டர், நீங்கள் கேட்கலாம். நான் லிஸ்ட்டு எடுத்துக்குவேன். வேணா நான் சொல்லுவேன், இந்த சீசன் முடியறதுக்குள்ளே லிஸ்ட்டுலேருந்து ஒரு ஒருத்தவங்களுக்காக வேணால் நான் ஒரு குரூப் மாதிரி க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு வேணால் அப்படி வேணால் கொடுக்கலாம், என்னால் முடியும். இது சீட் க்ரோனா என்னான்னு எனக்கு தெரில, சீட் க்ரோன் மாதிரி இருக்குது, கிராஃப்ட்டு தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ணிங்கன்னா கண்ணா பின்னான்னு உங்களுக்கு இதாகிடும்ப்பா. அடிடியம் இதுக்குள்ளே பாருங்கள், இந்த மிலேனியரா மதர் ஆஃப் மிலேனியரா, அதில் கலர் பாருங்கள், ரெட் கலரில் வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு டிசைனாக. இது அடினியத்துக்கு மேலே வளர்ந்துருச்சுப்பா. இங்கே பாருங்கள். ஸோ ரெட் வெரைட்டிஸே நிறைய இருக்குதுங்க. இங்கே ஒன்று இருக்குது இல்லை, அப்படி வேணால் பண்ணலாம். வரேன் வரேன் வரேன். இங்கே பாருங்கள், இதெல்லாமே கம்மி ரேட்டு தான்ப்பா. பட் பெரிய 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 பிளான்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வா, இந்த கலர் கூட அழகாக இருக்குல்ல இதில், செம்ம க்யூட்டுப்பா இது. இதை மதர் பிளான்ட்டுக்கு எடுத்து வைக்கணும், ஏன்னா இது கொஞ்சம் ரேர் இருக்குது. சரி, எந்த இடத்துல என்ன பிளான்ட் இருக்குன்னே முதல்ல நான் கணிச்சு வைக்கிறதுக்கே டைம் ஆகுது எனக்கு. இங்கே பாருங்க, க்யூட்டு. ரெட் சக்குரா ஒருத்தவங்க கேட்டாங்க, யாருன்னு தெரில, ஸ்ரீநிதியா ஐஸ்வினியா யாருன்னு தெரிலையே. ரெட் சக்குரா பர்டிகுலர் ரெட் சக்குராவை மட்டும் ஆட் பண்ணுங்கக்கான்னு ரொம்ப வேண்டி கேட்டவங்க, தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏ இங்கே பாருங்கள், இண்டிகோ கிளேஸ் மாதிரியே ஒரு டார்க் இது சொல்லுவேன்ல நான், அது பாருங்க உள்ளே எப்படி இருக்குன்னு. ஏ என்னடா அது, ஐயோ சென்பா மேம் ஃபெராரி கேட்டிங்களே, இருக்குது மேம். இது செம்ம டார்க் வெரைட்டிங்க, சூப்பராக இருக்குதுல்ல, செம்ம அழகு. வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்குமே. கேரி பாருங்க எப்படி இருக்குன்னு. Happy gardening white ஸ்பாசிகம்.